ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம Fancy Kitchen கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாசிப்பருப்பு தேங்காய் போட்டு ஒரு புடி கொழுக்கட்டை, இட்லி பொடி போட்ட ஒரு கார கொழுக்கட்டை, அம்மாயி கொழுக்கட்டை ஒன்று தேங்காய் திருவி போட்டு எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொழுக்கட்டைக்கு ஒரு 300 கிராம் வெல்லம் எடுத்துருக்கோம். அதை பாவு காய்ச்சிக்கலாம். பாசி பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கோம். அதை லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்த பருப்பை அரை சம்பு தண்ணி ஊற்றி இப்படி வேக வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு அரை கிலோ அளவு அரிசி மாவு எடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், தூள் உப்பு. அரை மூடி தேங்காய் எடுத்து இப்படி பல்லு பல்லு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. வெந்த பருப்பையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். காய்ச்சி வச்ச பாவையும் இதில் ஊற்றிக்கலாம். பூராத்தையும் ஊற்ற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். பாவு ஊற்றையில் வடிகட்டி ஊற்றுங்க, தூசி இருக்கும் வெல்லத்தில். கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விடுங்க. மாவு ஊற வைக்கணும்னு தேவையில்லை. இப்படி கிண்டின உடனே இப்படி கொழுக்கட்டை கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். வாய்க்கு வாய் தேங்காய் பருப்பெல்லாம் வந்து வாயில் கடி போடுறப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பருப்பு போட்டு வறுத்து போட்டனால உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க, ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. ஈவினிங்குக்கு இல்லைன்னா காலைல ஸ்கூலுக்கு கூட செஞ்சு கொடுத்து விடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை பூரா இந்த இட்லி சட்டியில் வச்சு வேவிச்சுக்கலாம். இப்போ சட்டியை மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
சூப்பரான சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம அம்மாயி கொழுக்கட்டை ஒன்று செய்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து உப்பு போட்டிருக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். தண்ணி கொதிக்கட்டும், மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து காப்படி மாவு எடுத்துருக்கேன். இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்போ போட்ட தேங்காய் பூரா அப்படியே கிளறி விடுவோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றி எல்லாத்தையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது, இந்த மாவில் எடுத்து ஊற்றிக்கலாம். கொதிக்கிற தண்ணி எடுத்து இப்படி மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி இப்படி கிளறி விடுங்க. மாவு பூரா கிளறியாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆறட்டும், அப்புறம் உருண்டை போட்டுக்கலாம். கையில் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை எடுத்து பிடிச்சி போட்டுக்கலாம் எல்லா மாவையும். இப்போ உருண்டை போட்ட கொழுக்கட்டையெல்லாம் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி சட்டியை மூடிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும். 10 நிமிஷம் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் இப்படி வெந்துருச்சு. நம்ம இது வந்து தாளிச்சுக்குவோம். ஒரு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்குவோம். வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஒரு பச்சை மிளகாய் அப்படி கீறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச உருண்டையை பூரா அதில் போட்டுக்கலாம்.
மாவுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டோம். மாவு பிணையில் மிச்ச தேங்காய் திருவலை இதில் போட்டுக்குவோம். அம்மாயி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள் ஸ்நாக்ஸுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம இன்னொரு டிஷ்ஷு செஞ்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டையை கொஞ்சம் பாதி அள்ளி இது ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். இதில் வந்து நம்ம 2 டீஸ்பூன் வந்து இட்லி பொடி போட்டுக்குவோம். வீட்டில் நுணுக்கின இட்லி பொடி தான் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம 3 கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம், மூணுமே. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். அம்மாய் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.